களை எடுக்கிறதுலேருந்து மண் அணைக்கிறவங்கள ஒரே மிஷினில் பண்ண முடியுமா? நம்ம farmotech பேக் ரோட்டரி டீசலில் பண்ண முடியுங்க. உங்கள் பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு மற்றும் தென்னந்தோப்பில் இருக்கிற களை எல்லாத்தையும் களை எடுத்து அதே இடத்துல நீங்கள் வட்டப்பாத்தியும் போகணும்னா 1, 2, 3 மிஷின் தேவைப்படும். இல்லைன்னா ஆட்கள் அதிகமாக தேவைப்படுங்க. இது எல்லாத்தையும் ஒரே மிஷினில் பண்ண முடியும்னா நம்ம பேக் ரோட்டரினால பண்ண முடியுங்க. நம்ம 720 பேக் ரோட்டரி மாடல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்தில் நம்ம வந்துட்டு களை எடுக்க முடியுங்க, மண் அணைச்சிக்க முடியும். நம்ம பேக் ரோட்டரியில் நீங்கள் ஃபார்வர்டில் போகும்போது நீங்கள் களையும் எடுத்துக்க முடியும். அதே ஆப்ஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மண் அணைச்சிக்க முடியுங்க. மொத்தம் 3 கியர் கொடுத்துருக்கோம். 2 ஃபார்வர்டு கியருங்க, ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்கோம். இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் ரோட்டரிக்கு ஃபார்வர்டு அண்ட் ரிவர்ஸ் வந்துட்டு கியர் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்துட்டு களையை எடுத்துக்கலாம். அதே ஃபார்வர்ட் கியரில் நீங்கள் மண் அணைச்சிக்க முடியுங்க. இது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் 4 அட்டாச்மெண்ட் கொடுக்குறேங்க. நீங்கள் களை எடுக்கிற 3 ஏக்கெல்லாம் பிளேடுங்க, மண் அணைக்கிற டிச்சிங் பிளேடு கொடுக்குறேங்க, அதுக்கப்புறம் கேஜி ஒன்று கொடுக்குறேங்க. இதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாலிட் டயர் வந்துட்டு கொடுக்குறேங்க. இந்த வீடியோல 360 டிகிரி ஹேண்டில் ரொட்டேஷன் கொடுத்துருக்கோம். இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்க முடியுங்க. நம்ம கிட்ட பேக் ரோட்டரி மட்டும் இல்லாமல் சென்டர் ரோட்டரி அண்ட் ஃப்ரண்ட்ல அவைலபிள் இருக்குங்க. மேலும் இதை பற்றி தகவல் கீழே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.